நண்பர்களே, நீங்களும் எங்களை மாதிரி நிறைய மீன்கள் பிடிக்கணுமா? நம்மக்கிட்ட நிறைய வலை இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்ற வலையை நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வலை தாங்க 3 லேயர் கொண்ட வலை. அதாவது ரெண்டு பக்கம் பெரிய கண்ணி போட்டு நடுவில் சின்ன கண்ணி போட்டிருக்கோம். அதாவது எல்லா சைஸ் மீனையும் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி வலையை ரெடி பண்ணுறோம் நம்ம. இந்த வலை 1 கிலோ வலை பார்த்தீங்கன்னா 4000 வரும்.
எடுத்து மாட்டுறா அதில்.
கரெக்டாக 150 லென்த்து கிடைக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற வலை பார்த்தீங்கன்னா இதே வலையில் சிங்கிள் வலை, அதாவது 3 வரலோ 4 வரலோ 5 வரலோ போகிற மாதிரி எந்த மாதிரி வேணால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இது வந்து காரைக்குடி சிவகாசி போகுது.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதே டைப்பில் நூல் வலை. இந்த நூல் வலை வந்து சில பேர் விரும்புவாங்க, விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் எவ்வளோ ஹைட் வேணும், எவ்வளோ லென்த் வேணுமோ அது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிலோ வலை ரெடி பண்ணால் 100 அடி லென்த்து கிடைக்கும்.
முள்ளு நிறைய
இதனோட விலை பார்த்தீங்கன்னா 3500லேருந்து 4000 வரைக்கும் வரும். இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஹைட் வேணும், எவ்வளோ லென்த் வேணும், என்ன கண்ணி சைஸில் வேணும்னாலும் பக்காவாக ரெடி பண்ணி தரோம் நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு.
ரெண்டு விரல் இருக்கு.
நீங்கள் பார்க்குற இந்த வலை தாங்க இழுக்கிற வலை. நம்ம ஒரு ஏரியில் சுற்றி ரவுண்டு கட்டி பக்காவாக இழுத்துக்கலாம். இதில் எவ்வளோ ஹைட்டும் எவ்வளோ லென்த் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாம்.
பாருங்க,
ஒரு 30 அடி லென்த்து, 15 அடி ஹைட்டு எல்லாம் போட்டு கட்டி கொடுக்குறது நம்ம 4000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஹைட்டான ஒரு வலை வெயிட்டாக.
நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வேணுமோ, எப்படி எந்த மாதிரி அளவுக்கு வலை வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம், ரொம்ப கம்மி விலையில்.